சூலாயுதங்கள்
சூலாயுதங்கள்
விட்டெறிந்த வாள்களெல்லாம்
விட்டெறிந்த வாள்களெல்லாம்
விட்டெறிந்த வாள்களெல்லாம்
விட்டெறிந்த வாள்களெல்லாம்
பட்டு முறிந்ததல்லடா இஷ்டமைந்தனே.
அது பட்டு முறிந்ததல்லடா இஷ்டமைந்தனே.
பட்டு முறிந்ததல்லடா இஷ்டமைந்தனே.
பட்டு முறிந்ததல்லடா இஷ்டமைந்தனே.
நீங்கள் தொட்டு விட்ட பஞ்சாஸ்திரங்கள்,
தொட்டுவிட்ட பஞ்சாட்சரங்கள்,
தொட்டு விட்ட பஞ்சாஸ்திரங்கள்,
தொட்டுவிட்ட பஞ்சாஸ்திரங்கள்
எட்டெழுத்தோர்வாய் மந்திரத்தால்
எட்டெழுத்தோர் வாய் மந்திரத்தால்
மந்திரத்தால்
அது கெட்டு முறிந்ததல்லடா இஷ்டமல்லரே.
சமந்தரே.
வடவனன் போலே எழுந்த
அடவனல் போலே எழுந்த,
வடவனன் போலே எழுந்த
அடவனல் போலே எழுந்த
கொடிய நெருப்பதனில் தள்ள
கொடிய நெருப்பதனை தள்ள,
கொடிய நெருப்பதனில் தள்ள
கொடிய நெருப்பதனை தள்ள
எப்படி நீ பிறந்து வந்தாய் சொந்த மைந்தனே.
நீ மடியாத வகையில் சொல்வாய் நொடிக்குள் மைந்தனே.
மடியாத வகையை சொல்வாய் மொழி மைந்தனே.
நீ மடியாத வகையில் சொல்வாய் நொடிக்குள் மைந்தனே.
நெடிய மாயவன் அருளால்,
நெடிய மாயவன் அருளால்,
நெடிய மாயவன் அருளால்,
நெடிய மாயவன் அருளால்
படமும் பரமானந்தம்
பரமும் பரமானந்தம்
கடலில் மீதெறிந்ததல்லோ நொடிக்குள் மன்னரே.
அதே கடலில் மீதந்ததல்லோ நொடிக்குள் மலரே.
அங்கம் மீது பாயவிட்டால்
அங்கம் மீது பாயவிட்டால்,
அங்கம் மீது பாயவிட்டால்
அங்கம் மீது பாயவிட்டால்
செங்கன் மலையானை பயந்து
செங்கன் மலையானை பயந்து,
செங்கன் மலையானை பயந்து
செங்கன் மலையானை பயந்து
அஞ்சியோடும் பகையை சொல்வாய் மைந்தனே.
அது அஞ்சியோடும் வகையை சொல்வாய் தங்கமைந்தனே.
அது அஞ்சியோடும் பகையை சொல்வாய் வந்த மைந்தனே.
அது அஞ்சியோடும் வகையை சொல்வாய் வங்க மைந்தனே.
வெங்கராவை வதை செய்த,
வெங்கராவை வதை செய்த,
வெங்கராவை வதை செய்த
வெங்கராவை வதை
செங்கல் மாயவன் அருளால்,
செங்கல் மாயவன் அருளால்,
செங்கல் மாயவன் அருளால்,
செங்கல் மாயவன் அருளால்,
சிங்க ரூபமானதல்லோ பங்கமல்லவே.
அதே சிங்க ரூபமானதல்லடா பங்கமல்லரே.
சிங்க ரூபமானதல்லோ பங்கமல்லவே.
அதே சிங்க ரூபமானதல்லடா பங்கமல்லரே.
கொடுக்கும் பாம்புகளுக்கும்
கொடுக்கும் பாம்புகளுக்கும்,
கொடுக்கும் பாம்புகளுக்கும்
கொடுக்கும் பாம்புகளுக்கும்,
கடிக்க கடிக்க உந்தன் மேனி,
கடிக்க கடிக்க உந்தன் மேனி,
கடிக்க கடிக்க உந்தன் மேனி,
கடிக்க கடிக்க உந்தன் மேனி,
துடித்திடாத வகையை சொல்வாய் தமிழனே.
துடித்திடாத வகையை சொல்வாய் நொடிக்குள் மைந்தனே.
துடித்திடாத வகையை சொல்வாய் கொடிக்கொள் மைந்தனே.
துடித்திடாத வகையை சொல்வாய் நொடிக்குள் மைந்தனே.
படிக்கும் பரணை எடுக்கும் புகழ்,
படிக்கும் பரணை எடுக்கும் புகழ்,
படிக்கும் பரணை எடுக்கும் புகழ்,
படிக்கும் பரணை எடுக்கும் புகழ்,
எடுத்து அமிர்தம் குடிக்கும் போது,
எடுத்து அமிர்தம் குடிக்கும் போது,
கடிக்கும் பாம்பு என்னை தொடாதடா நொடிக்குள் மல்லரே.
கடிக்கும் பாம்பு என்னை தொடாதடா நொடிக்குள் மல்லரே.
செப்பிய மாலையின் மீது,
செப்பிய மாலையின் மீது,
செப்பிய மாலையின் மீது,
செப்பிய மாலையின் மீது,
உப்புரங்காவிட்டோ நீரில்,
உப்புரங்கவிட்டோம் நீரில்,
உப்புரங்காவிட்டோ நீரில்,
உப்புரங்கவிட்டோம் நீரில்,
எப்படி நீ நடந்து வந்தாய் செப்பு மைந்தனே.
எப்படி நடந்து வந்தாய் செப்பு மைந்தனே.
எப்படி நீ நடந்து வந்தாய் செப்பு மைந்தனே.
நீ எப்படி நடந்து வந்தாய் செப்பு மைந்தனே.
அப்புவியை உண்டவாயன்,
அப்புவியை உண்டவாயன்,
அப்புவியை உண்டவாயன்,
அப்புவியை உண்டவாயன்,
இப்புவியில் இன்னும் இன்னும்,
இப்புவியில் இன்னும் இன்னும்,
தெப்பமான செயல் அல்லவோ இப்போ மல்லரே.
அது தெப்பமான செயல் அல்லவோ இப்போ மல்லரே.
தெப்பமான செயல் அல்லவோ இப்போ மல்லரே.
அது தெப்பமான செயல் அல்லவோ இப்போ மல்லரே.
அஞ்சல மாலையின் மீது,
அஞ்சல மாலையின் மீது,
அஞ்சல மாலையின் மீது,
மஞ்சள மாலையின் மீது,
நெஞ்சிலே உருட்டும் போது,
நெஞ்சிலே உருட்டும் போது,
நெஞ்சிலே உருட்டும் போது,
நெஞ்சிலே உருட்டும் போது,
அன்பிடாத வகையில் சொல்வாய்
நீ அன்பிடாத வகையில் சொல்வாய் கொஞ்சம் மைந்தனே.
வகையை சொல்வாய் கொஞ்சம் மைந்தனே.
அஞ்சிடாத வகையை சொல்வாய் கொஞ்சம் மன்னனே.
அஞ்சனை மேல் பள்ளி கொண்டோம்,
அஞ்சனை மேல் பள்ளி கொண்டார்,
அஞ்சனை மேல் பள்ளி கொண்டோம்.
நஞ்சனை மேல் பள்ளி கொண்டார்.
செஞ்சவன் அருளால் எனக்கு ஒரு,
எந்த அருளால் எனக்கொரு,
செஞ்சவன் அருளால் எனக்கு ஒரு
எந்த அருளால் எனக்கொரு
வஞ்சனையானதல்ல கொஞ்சம் மல்லரே.
பஞ்சனை யானதல்லடா கொஞ்சம் மலரே.
உந்தனை ஈடர்கள் செய்து,
உந்தனை ஈரர்கள் செய்து,
உந்தனை ஈடர்கள் செய்து,
உந்தனை ஈரர்கள் செய்து,
சிந்தனையில் கொண்டு நாங்கள்,
சிந்தனையில் கொண்டு நாங்கள்,
சிந்தனையில் கொண்டு நாங்கள்
சிந்தனையில் கொண்டு நாங்கள்
உயர்ந்து போன வகையை சொல்வாய் சொந்த மைந்தனே.
உயர்ந்து போன வழி கொள்வார் சொந்த மைந்தனே.
நாங்கள் உயர்ந்து போன வகையை சொல்வாய் சொந்த மைந்தனே.
உயர்ந்து போன வகை சொல்வாய் சொந்த மைந்தனே.
நீங்கள் உய்ந்து போக வழி வேண்டில்,
உயர்ந்து போக வழி வேண்டில்,
உய்ந்து போக வழி வேண்டில்,
உயர்ந்து போக வழி வேண்டில்,
எந்த மொழி தலைமை கொண்டால்
எந்த மொழி தலைமை கொண்டால்
வந்திடுமே இன்ப மலர் சொந்தமல்லரே.
அது தந்திடுமே இன்ப மலர் சொந்த மல்லரே.
காட்டுவனாம் இன்பம் துன்பம்,
காட்டுவனாம் இன்பம் துன்பம்,
காட்டுவனாம் இன்பம் துன்பம்,
காட்டுவனாம் இன்பம் துன்பம்,
கூட்டுவனாம் மாயன்
கூட்டுவனாம் மாயன்.
விளையாட்டினாலே வந்ததல்லோ ஓட்டு மல்லரே.
விளையாட்டினாலே வந்ததல்லோ ஓட்டு மல்லரே.
விளையாட்டினாலே வந்ததல்லோ மோட்டு மல்லரே.
விளையாட்டினாலே வந்ததல்லோ போட்டு மல்லரே.
தாம் ததிங்கிற தோம் ததிங்கிற தை.
கேளுங்கோ தப்பி பிழையுங்கோ, என் சொல் கேளுங்கோ உள்ளம் பூணுங்கோ, மாயனடியினை காணுங்கோ, உங்கள் கர்மமெல்லாம் தொலையுங்கோ மல்லரே.
ஆனால் கேளுங்கோ மல்லர்களே, நீங்கள் அனைவரும் பிழைக்கும் பொருட்டு கேட்டுக் கொண்டபடியினால் நான் சொல்லிக் கொண்டு வருவதை கவனமாக கேளுங்கோ மல்லரே. ஒப்புயர்வில்லாத பரமசிவனுடைய விச்சையிலே தவழ்தருளா நின்ற அந்த ஆதிச்சக்கராதி நாராயணரை உங்கள் உள்ள அன்பிலே வைத்து நாவினாலே ஜெபித்து வாருங்கோ மல்லரே. ஒப்புயர்வில்லாத ஈரேழு 14 லோகம் என்று சொல்லக்கூடிய பூலோகம், புவலோகம், தனலோகம், தனலோகம், சகாலோகம், மகாலோகம், சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய மேலே 7 லோகமும் அதல, விதல, சுதல, தராதல, மகாதல, பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே 7 லோகமும், இப்படி 14 லோகம் கொண்டதோர் அண்டம். இப்படி 1000 கோடி அண்டங்கள் வாயுக்கும், 1000 கோடி அண்டங்கள் தேய்வுக்கும், 1000 கோடி அண்டங்கள் பிருத்திவிக்கும், 1000 கோடி அண்டங்கள் அப்புவிற்கும், இப்படி பல்லாயிரம் கோடி அண்டங்களுக்கும் அவர் ஆதிதேவனாகியும் பராபர வஸ்துவாகவும் நிஷ்கலங்க ரூபனாகியும் 84 லட்சம் யானை தலை முதல் எறும்பு கடை வரை 84 லட்சம் ஜீவ வேதங்களிலும் அவர் எள்ளுக்குள் எண்ணெய் போலும், பாலிலே நெய்யை போலும், காற்றிலே அசைவை போலும், கற்கண்டிலே ருசியை போலும், அக்னியிலே உஷ்ணத்தை போலும், நீரிலே சீதளத்தை போலும் அவர் எங்கும் எதிலும் நிறைந்து தேகமும் தேகியும் வேறுபடுத்தி பல பல கணங்களுக்கும் பல பல ரிஷிகளுக்கும் ஏகாட்சரம் திரியாட்சரம். தயவு செய்து இந்த நேரத்தில் பேசாதீங்க, நாங்க போயிடுவோம். ஏகாட்சரம், திரியாட்சரம், பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம் என்று மகா மந்திரத்தை உச்சரித்து நாராயணனே தெய்வம், நாராயணனே பிரம்மா என்றறிந்து நீங்கள் நாங்கள் நீசர்களாகிய நாங்கள் அடியார்க்கு அடியாராவோம் என்று யார் ஒருவர் வசனிக்கப்பட்டார்களோ அவர்கள் செய்த பாவ கர்ம வினைகள் எல்லாம் தொலைந்து போவதுடன் இந்த பூவுலகிலே வாழுகின்ற புத்திரர் பௌத்தரர் என்னும் சகல சம்பத்துகளையும் பெற்று சகல யோக பாக்கியங்களையும் அடைந்து மோட்ச சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய பிறவாநெறியை அடைவார்கள் மல்லரே. ஆகையினாலே நான் சொன்ன பிரகாரம் அந்த ஸ்ரீமன் நாராயணரின் 1000 நாம தியானங்களிலே.
ஒரு நாம தியானத்தையாவது உங்கள் உள்ள அன்பிலே வைத்து நாவிலே ஜெபித்து வாருங்கோ மல்லரே. நீங்கள் இத்தாது பேர்களும் பாவிகள் அல்ல, நீங்கள் பரம பாகவதர்கள் என்றும் போற்றப்படுங்கோ மல்லரே மல்லரே.
கோவிந்தா.